எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு Sarasu food products office visit தான் இந்த சரசமா வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, கருவேப்பிலை வாங்கி காய வச்சிருக்கோங்க. எங்களோட கருவேப்பிலை பொடியில என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். சம்பா கருவேப்பிலைங்க. இந்த சம்பா கருவேப்பிலை வாங்கி பொடி அரைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அருமையா இருக்கும். நீங்களும் வாங்கி பாருங்க. அப்புறம் வந்து பிரண்டைங்க. நீங்க நிறைய பேர் பிரண்டை பொடி கேட்குறீங்க. எங்களால் வந்து கொடுக்கவே முடியல, எங்களால் வாங்க முடியல, எங்கேயுமே கிடைக்கல. பிரண்டையே கிடைக்காதனால எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து அப்படியே காடு காடாக போய் தான் இந்த கிராமத்துக்குலாம் போய் பஸ் ஏறி போய் தேடி கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து அந்த இலையெல்லாம் பறிச்சுட்டு அதை தண்ணியில் அலசிட்டு அதை வந்து இப்போ சுத்தம் பண்ணி அதை நாரெல்லாம் உரிக்கணும், கை அரிக்கும். இப்போ சுத்தம் பண்ணி கட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரண்டை பொடியும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கிடைக்குங்க. அப்புறம் வந்து கருப்பு கவுனி அரிசி புட்டு மாவுக்காக அது ரெடி பண்ணியிருக்குங்க. அப்புறம் இடியாப்ப மாவு எல்லாமே எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன கிடைக்குன்னு மஞ்சத்தூள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இப்போ தாங்க வந்திருக்கு. எல்லாமே வந்து கொரியருக்கும் தயார் நிலையில் இருக்குது. இந்த சம்பா கருவேப்பிலையில பொடி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க. இதை வாங்கினவங்க நீங்கள் எங்ககிட்ட தான் திருப்பி திருப்பி வாங்குறீங்க. எங்ககிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் அவ்வளோ பேருக்குமே இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேங்க.
பாருங்க, இதுதான் சம்பா கருவேப்பிலை. கொஞ்சம் குச்சி குச்சியாக இருக்கும், பட்டை பட்டையாக இருக்காது, குச்சி குச்சியாக இருக்கும். ஆனால் இதுதான் நல்லா வாசமாக இருக்கும். நாங்கள் சாம்பார் தூளுக்கும் சரி, கறி குழம்பு தூளுக்கும் சரி, கருவேப்பிலை பொடிக்கும் நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணுறோங்க.
சம்பா கருவேப்பிலை இந்த மாதிரி தாங்க இருக்கும். நாங்கள் வந்து இதை நிறைய வாங்கிடுவோம். வாங்கிட்டு அதை வந்து நல்லா கை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அந்த பூச்சி இலைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி அப்படியே உணர வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் உருவி நிழல்ல காய வைப்போம். கருவேப்பிலை பிடிக்கலாம் நாங்கள் ரொம்ப காய வைக்க மாட்டோங்க. அப்படியே அந்த தண்ணி உணர்ந்தால் போதும், அவ்வளோதான். நாங்கள் வந்து ஈரம் இல்லாத சமயத்தில் நாங்கள் வறுக்க ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் ரேவதி சண்முகம் அக்கா கிட்ட நான் ரெசிபி கேட்டு தான் உங்களுக்கு இந்த கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நமக்கும் தெரியும், இருந்தாலும் அவங்க ஒரு எக்ஸ்பர்ட் இல்லைங்களா, அதனால் அவங்க ஸ்டைலில் தான் நாங்கள் கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணுறோங்க. அப்புறம் பிரண்டைங்க. இந்த பிரண்டையும் அப்படி தான் எல்லாம் கொண்டு வந்து அவ்வளோ பிரண்டையும் இப்போ நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி போட்டிருக்கோங்க. இது எல்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணுற வேலை தான் கொஞ்சம் பெரிய வேலைங்க. இந்த பிரண்டையில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. அவ்வளோ கால்சியம் இருக்குங்க. எலும்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குங்க இந்த பிரண்டை. பாருங்கள், இப்போ வந்து அடுத்த ப்ராசஸும் ஓடிட்டுருக்கு. இப்போ இது நீட்டாக தோலெல்லாம் உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நிழல்லையே காய வச்சு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு வறுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பொடி அரைக்கிறோங்க. இன்றைக்கி நான் ஆஃபீஸ் விசிட் போனப்போ இதெல்லாம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தேவைன்னா இப்போ ஸ்க்ரீனில் வர நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
எங்ககிட்ட முப்பது வகையான பொடி வகைகள் தயார் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. குறித்த நேரத்தில் கொரியரில் ரொம்ப சேஃபாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.
இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்க பொடி வகைகள் எல்லாமே நான் ரெசிபி கொடுத்துருக்கேன். பார்த்து செய்கிறவங்க செய்யுங்க, முடியாதவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.